நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 70க்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், 20க்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், ஃபேஸ் ரீடர், முகச்சித்தர் Dr.Kavi MuraliKrishnan சுவாமிகள்.
குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றோம். புத்தன் பிறந்து போதனை செய்தான், அன்புக்கு அதுதான் சுபதினம். வள்ளுவன் பிறந்து குறளை தந்தான், அறிவுக்கு அதுதான் சுபதினம்னு நம்முடைய கவிஞர்கள் பாடி திரைப்படத்தில் நாம் கேட்டிருக்கிறோம். ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குது சுபதினம், அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தனக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம். அப்படின்ற வகையில இன்றைக்கு உலகம் அறிந்த ஒரு துறவி, உலகம் போற்றக்கூடிய ஒரு வீரர், துறவியும் வீரரும் ரெண்டும் சேர்ந்தா அவர் விவேகானந்தர், வீரத்துறவி விவேகானந்தர். அந்த அதிசய அபூர்வ ஒரு அவதார மனிதர் பிறந்த நாள் இன்று. இந்த நாளில் அவரை தியானிப்பவர்களுக்கு அறிவு, வீரம், ஞானம், வைராக்கியம் அத்தனையும் கிடைக்கும். இது ஏதோ அதிசயமா இருக்கேன்னா உண்மை, சத்தியம். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய அலுவலர்கள், அதிகாரிகள் யாரை எடுத்தாலும் அவங்க ராமகிருஷ்ண மடத்தோட விவேகானந்தர் தொடர்பு கொண்டிருப்பாங்க. அந்த பள்ளிகள், அந்த கல்லூரியில் படிச்சவங்களாம் மிகப்பெரிய சாதனையாளர்களாக இருப்பாங்க. இது அந்த கல்வி விவேகானந்தர் கொடுத்த கல்வி ஒழுக்கம், உயர்வு, பக்தி, ஞானம், தேசபக்தி, தெய்வ பக்தி, இப்படி அத்தனையும் கொடுத்தவர் யாருன்னா ஒரே ஒரு மகான், வீரத்துறவி விவேகானந்தர். அவர் தனியாக சுயம்பா வந்தாருன்னா இல்லை. அவருடைய இளமை பருவத்தில் ரொம்ப முரட்டு குழந்தையா இருந்தார், விளையாட்டு குழந்தையா இருந்தார். ரோட்ல போகிற சாமியாரை பார்த்தா, சாமி நீங்கள் கடவுளை பார்த்துருக்கீங்களா, எனக்கு காட்ட முடியுமான்னாரு. இல்லைன்னா உனக்கு எதுக்கு தாடி அப்படின்னு கட் பண்ணிடுவார். இப்படி போராட்ட குணங்களும் ஒரு பகுத்தறிவுக்காக போராடி கொண்டிருந்தார். பகுத்தறிவுன்றது இதுதான், கடவுள் இருக்கிறாரா இல்லையா, இருந்தால் என்னால் நானும் பார்க்க முடியுமான்றது ஆர்வம். அப்படி போராடி கொண்டிருக்கிற ஒரு ப்ரொஃபஸர்கிட்ட இந்த கேள்வியை கேட்கும்போது அந்த ப்ரொஃபஸர் சொல்றாரு, உன்னுடைய கேள்விக்கு கல்கத்தாவில் தட்சிணேஸ்வரத்தில் பவதாரணி திருக்கோயில் தட்சிணகாளி வழிபட்டு கொண்டிருக்கின்ற ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் போய் கேள், அதற்கான விடை கிடைக்கும் என்றார். அவருடைய ஆசிரியருடைய வார்த்தையை கேட்டு தட்சிணேஸ்வரம் போறாரு. ராமகிருஷ்ண அறைக்கு போகும்போதே ராமகிருஷ்ண பரமஹம்சர், நரேந்திரா வா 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 வா, உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன் அப்படின்றார். நரேந்திரனுக்கு ஒரே ஆச்சரியம், நம்ம பேர் எப்படி இவருக்கு தெரியும்?
நான் இப்போதாங்க வரேன், என்னை பற்றி எப்படி, உன்னை பற்றி நல்லா தெரியும், உனக்காக தான் நான் தவம் பண்ணியிருக்கேன், உன் வருகைக்காக காத்துட்டு இருக்கேன் சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அங்கேயும் விவேகானந்தர் கேட்ட கேள்வி, சாமி நீங்கள் கடவுளை பார்த்துருக்கீங்களா? ஓ பார்த்துருக்கிறேனே. கடவுளோட பேசியிருக்கிறீங்களா? ஓ இப்போ எப்படி உன்னை பார்த்து உங்ககிட்ட பேசணும் அதே மாதிரி பேசியிருக்கிறேனே. அப்படின்னா எனக்கும் காட்ட முடியுமா? கேட்ட கேள்வி. நிச்சயமாக உன்னாலையும் பார்க்க முடியும். உள்ள கோயிலுக்கு போ, பவதாரணி இருக்கா, தட்சிணகாளி இருக்கா, தட்சிணேஸ்வர காளி அவள், அவள்கிட்ட உன்னுடைய பிரச்சனைகளை சொல்லு. ரொம்ப சந்தோஷம். அந்த நேரத்தில் அவங்க அப்பா ஒரு வக்கீல், ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருக்காங்க, வறுமையில் இருக்காங்க. அந்த நேரத்தில் எப்படியும் பவதாரணி கண்ணில் பார்த்தாலும் மொத்த கேள்வியும் கேட்டு நம்முடைய கஷ்டத்தை தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கருவறைக்கு போறார். போனால் பிரசன்னமான காளி கண்ணுக்கு தெரிகிறா, ஆனால் வார்த்தைகள் வராத தயங்கி நிற்கிறாரு, தன்னை மறந்து நிற்கிறாரு. நேரம் செல்கிறது. மீண்டும் வர்றாரு. குரு மகாராஜ்கிட்ட வந்து ராமகிருஷ்ணர்கிட்ட, என்னப்பா சாமியப்பா அம்மாளை பார்த்தியா? பார்த்தேன். உன்னுடைய வரங்களை கேட்டியா? கேட்க முடியல. ஏ வார்த்தைகள் வரல அப்படின்னு. மறுபடியும் போய் கேள. இப்படி 2-3 முறைகள் அந்த கருவறைக்கு அனுப்புறாரு. விவேகானந்தர் போறாரு. 3 முறையும் பேசாமல் தோல்வி கண்டு பராசக்தியை பார்த்து உணர்வுபட்டு அங்கிருந்து மறுபடியும் வர்றாரு. அப்ப சொல்றாரு ராமகிருஷ்ண பரமஹம்சர், நரேந்திரா, நீ உன்னுடைய குடும்பத்துக்காக உன்னுடைய குடும்ப பிரச்சனைக்காக பிறந்தவன் அல்ல, இந்த தேசத்துக்காக, இந்த தேச மக்களுக்காக, நம்ம சனாதன தர்மத்துக்காக பிறந்தவன். ஆகவே உன் வழி தனி வழி, அந்த வழியை நீங்க ஃபாலோ பண்ணலாம் சொல்லிட்டு அவரை தன்னுடைய மகனாக சீடனாக ஏற்றுக்கொண்டு வழி நடத்தியவர். சரி, அப்படி அவருக்கு வேதங்கள் ஞானங்கள் எல்லாத்தையும் புகட்டி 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 வளர்க்க வளர்க்க ஒரு நேரத்தில் ராமகிருஷ்ண பரமஹம்சர் முக்தி அடைகிறார், சமாதி ஆகிட்டார். அந்த கடமைகளை செய்து முடித்த 12 சீடர்களும் தனித்தனியாக என்ன செய்யறதுன்னு தெரியல. ஸோ சன்னியாசம் வாங்கிட்டாங்க, வீட்டுக்கு போக முடியல. விவேகானந்தர் எல்லாரும் அந்த 12 சீடர்கள் அவருக்கு அத்தனை பேரும் அங்கிருந்து பிரிஞ்சு நீங்க ஒரு பக்கம் போறாங்க. ஆனால் விவேகானந்தர் எடுக்கிறார் முடிவு, நம்ம இனிமேல் இந்த நாட்டில் இருக்க தேவையில்லை, நம்ம இமயமலை போய் தவம் பண்ணுவோம், உயர்ந்த நிலையை பார்ப்போம் அப்படின்ட்டு போறார். இமயமலை போன்ற விவேகானந்தர் போயிட்டு தவம் பண்ணும்போது தியானத்தில் இருக்கும்போது உடல் சூடு ஏற்பட்டு இந்த ஜுரம் வந்துடுது, உடல்நிலை சரியில்லாமல் போயிடுது. அங்கே இருக்கிற ஒரு முனிவர், யாரோ ஒரு தபசி, அவரை பார்த்து, மகனே உனக்கு உடல்நிலை சரியில்லை என்று அங்கே இருக்கிற மூலிகைகளை கொடுத்து உடலை குணப்படுத்தி, நீ இங்கு தவம் செய்ய பிறந்தவன் அல்ல, இந்த நாட்டுக்காக உழைக்க பிறந்தவன், இந்த நாட்டுக்காக சிந்திக்க வேண்டியவன் நீ அப்படி சொல்லிட்டு நீ பாரத நாட்டுக்கு போலான்றாரு. அங்கிருந்து முடிவெடுத்து இமயமலையிலிருந்து இந்த நாட்டுக்கு நம்ம என்ன செய்யணும், இந்த நாடு என்ன நிலையில் இருக்குன்னு தெரியணும்ல. ஒரு பேஷண்ட்டுக்கு என்ன வியாதி இருக்குன்னு தெரிஞ்சால் தானே ஒரு மருந்து கொடுக்க முடியும். அப்போது இந்த இந்திய மக்களுடைய நிலைமை என்ன, நம்முடைய சூழ்நிலை என்னன்னு புரிஞ்சுக்கிறப்போ பிரிட்டிஷ் ஆட்சி மேலே வெளிநாட்டுக்கு நம்மளை ஆட்சி பண்ணிடுற காலம். இமயமலையிலிருந்து இந்தியாவின் கடைசியான கன்னியாகுமரி வரைக்கும் வரார். தெற்கு, வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி பயணம் நடந்தே வராரு. இந்தியா முழுவதும் நடைபடையமாக இந்த இந்திய உலகத்தை பார்த்தவர் யாருன்னா சுவாமி விவேகானந்தர். அப்படி கன்னியாகுமரி அடைந்து அந்த கன்னியாகுமரி தேவியை தரிசித்து இந்த வரக்கூடிய வழியில நிறைய ராஜாக்களையும் மகான்களையும் சந்திச்சுட்டே வர்றாரு. அது ஒரு பெரிய தொடர் இருக்கும் அவருடைய வாழ்க்கை வரலாறு. ஒவ்வொரு இளைஞர்களும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள். அப்படி கடந்து வந்து கன்னியாகுமரிக்கு வந்து அந்த கடலில் குதித்து தானே நீந்தி அங்கிருக்கும் பாறையின் மேல் ஏறி 3 நாட்கள் தன்னை மறந்து உணவு உறக்கம் எல்லாத்தையும் மறந்து அந்த அலை ஓசையில் பேர் இரைச்சல் நடுவில் மனதை ஒன்றுபடுத்தினால், நமக்கு ஒரு ரூம்ல உட்காந்து தியானம் பண்ணிடலாம், ஒரு கோயிலில் உட்காந்து தியானம் பண்ணிடலாம். ஆனால் கடல் அலை நாலாபுறம் பாறை மேல் மோதும் போது எத்தகைய பேரிரைச்சல் இருக்குமோ அந்த இரைச்சல்களை அடக்கி மனதை அடக்கி தியானத்தில் இருக்கும்போது 3வது நாள் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய துணைவியார் சாரதாதேவி, உலக அன்னை, அன்பின் வடிவானவர், அசரீரியாக செய்தியை கொடுக்கிறார். மகனே நரேந்திரா, நீ அமெரிக்கா செல்வாயாக. அதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு போறார். ஏன்னா பெரிய விஷயங்கள் தொடர்ந்து நம்ம ரொம்ப டீட்டெயிலாக சொல்ல முடியல, அப்படி தாண்டி போயிடலாம். அமெரிக்கா போறார். உலக மத மாநாடுகள், அங்கே உலகத்தில் சேர்ந்த அத்தனை மத தலைவர்களும் குருமார்களும் ஞானிகளும் கூடியிருக்கிறாங்க. இந்தியாவிலிருந்து சில பேர் போயிருக்காங்க. எல்லாருமே வயதால், அனுபவத்தால், அறிவால் மூத்தவர்கள். அந்த மேடைக்கு இவர் போய் சேர்றாரு, பேசுறாரு. அவர் பேசிய சகோதரிகளே, சகோதர சகோதரிகள் என்று பேசின பேச்சு, அவர் கொடுத்த இந்திய தர்மத்தினுடைய வலிவு என்ன, இந்திய நாட்டின் பலம் என்ன, இந்திய சாஸ்திரத்தின் பலம் என்ன, குருமார்களின் பலம் என்ன அப்படி பேசி முடிச்சதும் பொழுது விடிஞ்சா அமெரிக்காவில் இருக்கிற அத்தனை நாளிதழும் ஆங்கிலத்தில் முதல் பக்கத்தில் புகைப்படத்தோட போட்டோ போட்டு யார் இந்த விவேகானந்தர், யார் இந்த இளைஞன் அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டு உலகத்தை திரும்பி பார்க்க வச்சார். அப்படிப்பட்ட விவேகானந்தர். அந்த விவேகானந்தருக்கு இன்று ஒரு நினைவு நாள். அந்த நினைவு நாளோட நம்ம ஊர், அவர் பிறந்தது எங்க? வங்கதேசத்துல. வாழ்ந்து வளர்ந்ததெல்லாம் எல்லாம் அங்க. ஆனால் அவருக்கு நினைவு மண்டபம் இருக்கிறது தமிழகத்துல. ஏன்னா அவரை வரவேற்று அமெரிக்காவுக்கு வழி அனுப்பிச்சு அவரை மதித்து அவரை பூஜித்த ரசிகர்கள் நம்முடைய தென்னக மக்கள், தமிழ்நாட்டு மக்கள். இன்னும் சொல்லப்போனால் திருவல்லிக்கேணியில் இருக்கிற பக்தர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து தான் அமெரிக்கா அனுப்புறாங்க. ஆனால் அந்த தியானம் செய்த இடத்தை ஏக்நாத் மகாராஜ் சொல்லிட்டு பெரிய மகாராஜ் இருந்தார் துறவி. அவர் பல வருடங்களாக இந்திய அரசாங்கத்திட்ட போராடி அந்த பாறை நினைவு சின்னமாக்கப்படணும். அது வந்து கடலை சேர்ந்தது, அங்கே அது பண்ண முடியாது, இது பண்ண முடியாது, இப்போ இருக்கிற மாதிரி தான் சட்டங்கள். ஆனால் பல வருடங்கள் போராடி இந்திய எம்பி சொல்கிறோம் இல்லையா, மக்கள் தேர்ந்தெடுத்து அமைச்சிருக்காங்க, அத்தனை பேர்ட்டு கையெழுத்து வாங்கி நேருவை சந்தித்து அந்த உத்தரவை சட்டமாக மாற்றி கொண்டு வந்து அந்த நினைவு பாறை உருவாக்குறாங்க. அது ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, அந்த நினைவு பாறைக்கு அடிக்கல் நாட்டினது என்னுடைய குருநாதர். 1982ஆம் ஆண்டு எனக்கு ஆசீர்வதித்து தீட்சை கொடுத்த குருநாதர் வீரேஸ்வரானந்தா. ராமகிருஷ்ண மடம் மற்ற இடங்கள்லாம் பிரபு மகராஜனா எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவர் சாரதா தேவரின் நேரடி சீடர், விவேகானந்தருக்கு இணையாக இருந்தவர். எனக்கு தீட்சை கொடுக்கும் போது அவருக்கு வயது 82. 1982 எனக்கு தீட்சை, அவருக்கு வயசு அப்போ 82ன்னா பாருங்க. அவரும் முக்தி அடைந்தார். ஆனால் அப்படிப்பட்ட குருதேவர் தான் அந்த அடிக்கல் நாட்டுறாரு. அந்த அடிக்கல் நாட்டுறதுக்கு இவரோடு இருந்தவர் யாருன்னா நம்ம தமிழகத்தின் முக்கியமானவர், எம்ஜிஆருக்கு ரொம்ப நெருக்கமானவர், மேலவையில் அமைச்சராக இருந்தவர் யாருன்னா சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானம். மாப்போசின்னா எல்லாருக்கும் தெரியும். அவர்தான் திருத்தணியை காத்து கொடுத்தவர். திருத்தணி ஒரு காலத்தில் ஆந்திராவில் போயிடுச்ச கணக்கில், அது வந்து எல்லை போர் பண்ணி போராட்டம் பண்ணி திருத்தணியை மீட்டு கொடுத்தவர். அப்படிப்பட்ட ஒரு பெருந்தகை என்னுடைய குருதேவரோடு இருந்து அன்றைக்கு அந்த அடிக்கல் நாட்டும் போது பெரிய புயல், கடலில் போக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் நாள் குறிக்கப்பட்டு விட்டது. என்ன ஆனாலும் பரவாயில்ல சொல்லிட்டு போட்டை வச்சுட்டு படகை வச்சுட்டு தைரியமாக போய் அடிக்கல் நாட்டினாங்க. இன்னைக்கு அந்த விவேகானந்தருக்கு ஒரு நினைவு சின்னம் இருக்குதுன்னா என்னை பெற்றெடுத்தவரா, வளர்த்தெடுத்தவரா, ஞானத்தை கொடுத்தவரா, அப்படிப்பட்ட ஒரு குருதேவர் தான் அதுக்கு அடிக்கல் நாட்டுறது ரொம்ப பெருமையாக இருக்கு. அதனால இளைஞர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, அடுத்த தலைமுறைக்கு விவேகானந்தருடைய சாரத்தை சொல்லுங்கள், விவேகானந்தருடைய பொன்மொழியை புகட்டுங்கள், விவேகானந்தருடைய புத்தகத்தை வாங்கி கொடுங்கள். அந்த வீரமும் விவேகமும் ஞானமும் வேண்டுமென்றால் அந்த விவேகானந்தர் பால, அதனால்தான் வீரத்துறை சுபாஷ் சந்திர போஸ்குலாம் இருந்தவர் அவர். அப்படிப்பட்ட அவர் தேசத்துக்காக போராடினார், இவர் தேசிய தெய்வத்துக்காக பாடுபட்டார்ன்ற மாதிரி ரெண்டு பேரும் ரெண்டு கண்ணு தான். அதனால் இன்றைக்கி விவேகானந்தர் பிறந்த நாளில் நம்மூட்டு பிள்ளைகள், நம்முடைய பேர குழந்தைகள் அனைவருமே ஞானத்தாலும் கல்வியிலும் அறிவிலும் வீரத்திலும் செழிப்பிலும் பக்தியிலும் செழித்தோங்கி வளரணும்னு ஆசீர்வாதம் பண்ணுறேன். கூடவே என்னுடைய குருநாதர், என்னுடைய விவேகானந்தருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்க ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.